சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழக்கூடாது என்றும் உன் வாழ்க்கை நாசமாக போக வேண்டும் என்றும் சொல்லியும் ஒரு பெண் என் முன்னால் வேண்டுதலை வைத்திருக்கின்றாள். அவள் யார் என்று உனக்கு தெரியுமா? நான் சொன்னால் நீ வாயடைத்து போவாய். இந்த சாயப்பாவிற்கு இந்த விஷயம் எப்படி தெரிந்தது தெரியுமா? என் குழந்தையாகிய உனக்காக ஒரு வேண்டுதலை அவர் வைக்கும் பொழுது உனக்கு தெரியாதா? என் குழந்தை, நீ எப்படிப்பட்ட குழந்தை என்று இந்த சாயப்பாவிற்கு உன்னை பற்றி நன்றாக தெரிந்ததனால் இவர்கள் சொன்ன வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைத்த இந்த விஷயத்திற்கு நான் ஒரு பொழுதும் செவி சாய்க்கவில்லை. ஆனால் அதற்கு மாறாக நான் உன்னிடத்தில் சொன்ன சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்படிப்பட்ட மனிதர்களின் சிந்தனைகள் தான் நீயும் இருந்து கொண்டிருக்கின்றாய். இவர்களை பற்றி எந்த உண்மையையும் தெரியாமல் நீ இருப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உன்னோடு இருந்து கொண்டு உன்னிடத்தில் நல்ல குழந்தை போல பேசிக்கொண்டே உனக்கு வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்களை இவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் இதனை நம்மால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? இதனை நம்மால் எப்பொழுதுமே உன் மனதில் இதனை நிலை நிறுத்த முடியாதல்லவா? நமக்கு நல்லதை செய்ய யாருமே இல்லை. இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த நம்பிக்கையும் கொடுக்க இங்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்துதான் நாம் வாழ வேண்டி இருக்கின்றது. எவ்வளவோ துன்பங்களை தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை நமதாக்க வேண்டி இருக்கின்றது. என் குழந்தை, இப்படியெல்லாம் இன்னொருவருக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பாவை உடனடியாக இதனை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இது போன்ற கெடுதலை நடத்த நினைத்து பொழுது இவர்கள் எப்பொழுதும் எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மிகுந்த அளவில் கொடுத்து விடுவார்கள் அல்லவா? உனக்கான நம்பிக்கையை இவர்கள் கொடுத்து விட்டார்கள். இவர்களின் மீது நீ வைத்த எண்ணத்தை இவர்கள் பொய்யானதாக மாற்றி விட்டார்கள். அதனால்தான் சாயப்பா சொல்கிறேன், இவர்கள் யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ வியந்து போவாய். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை அல்லவா உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட துன்பங்களை அல்லவா இவர்கள் உன் வாழ்க்கையாக நினைத்து விட்டார்கள். இனிமேல் இந்த எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நாம் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். சுயநலமக்க இருக்கும் பொழுது சுயநலமாக இருப்பதில் வேறு தவறு இல்லையே. நம்முடைய சுயநலத்தினால் யார் வாழ்க்கையும் பாதிக்க கூடாது, அவ்வளவுதானே.
தவிர நாம் எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். எந்த நிலையை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் மிகுந்த நன்மைகளை இனி நிறைவாக கொடுக்கட்டும். என் குழந்தைக்கு இந்த சாயப்பா இத்தனை காலம் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கின்றேன். அதில் இதுதான் மிகச்சிறந்த நன்மை என்று நான் நம்புகின்றேன். ஏன் தெரியுமா? துரோகத்தை உடன் வைத்து கொண்டு என் குழந்தை அவர்களை நம்பிக்கொண்டிருப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. யாரும் அதை நினைத்து நிச்சயமாக வாழ்க்கை நம்பிவிடக்கூடிய விஷயமும் அல்ல. இனி உன்னை தேடி என்ன வந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் இதை எல்லாம் உணர்ந்து புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட்டால் அது போதும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு சேர இந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேதனைகள் நிறைய இருந்த நேரத்தில் சாயப்பாவுடன் இருந்து அந்த வேதனையை எல்லாம் உனக்கு போக்கி கொடுத்தேன் அல்லவா? உடனிருந்து இந்த வேதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்தேன் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது நீ எந்த அளவில் கவனத்தில் வைத்திருக்கிறாய் என்பதனை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பது உன்னுடைய சரியான புரிதலில் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக நீ வாழ்நாள் முழுமைக்கும் மறக்கக்கூடாது என்று கேட்டேன். அத்தோடு விட்டு விட்டேன் என்றெல்லாம் நீ நடந்து கொள்ளக்கூடாது. இனி ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் இருக்கவே கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தாண்டி உனக்கான நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இவர்களோடு உன்னுடைய பழக்கம் தொடரவே கூடாது என்று பல முறை நான் சொல்லியும் இருக்கின்றேன். ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டதன் விளைவுதான் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இத்தனை பிரச்சனைகளுக்கும் நீயாகவே காரணத்தை தேடிக்கொண்டாய் அல்லவா? இத்தனை பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில் நீயாகவே உருவாக்கி கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது இனிமேல் வேறு எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. வேறு எந்த விஷயங்களை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. ஏனென்றால் நம்மை சுற்றி வருகின்ற துரோகங்களுக்கு நாமும் ஒரு காரணம். நாம் அவர்களோடு பழகி கொண்டிருப்பதும் தான் நமக்கு இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதையும் தீயதையும் நாம் உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து நமக்கான வாழ்க்கையாக மாற்ற வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் இந்த சாயப்பாவின் வார்த்தைகளை நீ தவிர்த்து சென்றாயானால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் இன்னமும் என்னவென்று உன்னை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும். உனக்கான உண்மைகளை ஒருபொழுதும் கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்க நினைக்கின்றவர்கள் பல நாட்கள் யோசித்து தான் அதை செய்வார்கள். நடத்துவதில்லை சற்றென்று இந்த நொடியில் இதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சிந்திப்பதில்லை. இவர்கள் பல நாட்கள் இந்த விஷயத்தை பற்றி யோசித்து இந்த விஷயத்திற்குள்ளேயே சிந்தித்து ஊறி கிடந்து நாம் இப்படி ஒரு விஷயத்தை இவர்களுக்கு செய்ய போகிறோம் என்று பல திட்டங்களை தீட்டித்தான் அதை இந்த வாழ்க்கை நிறைவேற்றுகிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி இதையெல்லாம் தாண்டி உனக்கான நன்மைகளை நீ சரியாக பெற வேண்டிய நேரமும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். உன்னோடு இருப்பதும் உனக்காக நான் உன்னை தொடர்ந்து வருவதும் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. இவர்கள் உனக்கு என்ன கொடுப்பார்கள், ஏது கொடுப்பார்கள், இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றத்தை எல்லாம் உனக்கு ஒரு வாழ்க்கையில் கொடுப்பார்கள் என்பதனை நீ சரிவர தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கே உனக்கான பல சந்தோஷங்கள் உன் கண் முன்னால் வந்து நின்றுவிடும். சாயப்பா சொல்வது உனக்கு புரியவில்லையா? உன்னுடைய மனநிலையில் இருந்து நீ யோசித்துப்பார். உன்னை சுற்றி இவர்கள் கொடுக்கின்ற இந்த துன்பங்களிலிருந்து நீ எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதனை பற்றி சற்று சிந்திக்கத் தொடங்கு. இவை எல்லாமும் உனக்கு மிகுதியான நம்பிக்கையும் மிகுதியான மாற்றத்தையும் ஒரு சேர கொடுத்துவிட நினைக்கிறதே என்பது உண்மை. இவர்கள் செய்த துரோகம் உன்னை எப்படியெல்லாம் ஆட்டி படைத்தது தெரியுமா? நல்ல காரியத்தை செய்ய போய் அது கெட்ட காரியமாக மாறிவிடும். நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதனை தீய விஷயமாக நீ மாற்றிவிடுவாய். யார் நமக்கு உதவுவார்கள், யார் இந்த வாழ்க்கை நமக்கு நம்பிக்கை கூறியவர்கள் என்று யாரையும் புரிய முடியாமல் நீ ஏதோ ஒரு வட்டத்திற்குள் இருந்தது போலத்தான் இருந்து கொண்டிருந்தாய். உன்னுடைய சிந்தனைகள் முழுமையும் உன்னை அப்படியே நிறுத்தி வைத்து விட்டது. நாம் எதை பற்றி யோசிக்கிறோம் என்று உணர முடியாமல், எந்த விஷயங்களை பற்றி நாம் நினைக்கிறோம் என்று உனக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் ஒரு குழப்பத்தோடு தான் என் குழந்தை இருந்து கொண்டிருந்தாய். அந்த அளவிற்கு உன்னை இவர்கள் ஆட்டி படைத்து விட்டார்கள். அந்த அளவிற்கு இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நடத்த நினைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. சாயப்பா சொல்வது போல இந்த துரோகத்தை நீ இன்று தெரிந்து கொள். இந்த சாயப்பா என் முன்னிலையில் வந்து நின்றேன். உன்னை அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கை நாசமாக வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்பது போன்ற வார்த்தைகளை இவர்கள் பயன்படுத்தியதை உன் சாயப்பா என்னால் ஒரு நொடி பொழுதிலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி இவர்களுக்கு நல்லதை நடத்த முடியும்? எப்படி இவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க முடியும்? இவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அழிக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இவர்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக வேண்டும் என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நிலையில் இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு சற்று புரிதலுக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, சில காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற இவர்கள் உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் நடந்தால் அதை ஒருபொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், ஒருபொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இப்பொழுது உனக்கு மிகுதியான கெடுதல்களை நடத்தி தர தயாராகி விட்டார்கள். இவர்களின் சிந்தனைகள் எல்லாம் நீ தெரிந்து கொண்டால், இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால், இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்வாய். இவர்களை பற்றி நான் உனக்கு ஒரு தெளிவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கின்றேன். இவர்களை பற்றிய ஒரு உண்மையை நான் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். என் குழந்தை, நீ சரியாக உணர்ந்து விடுவாய். இவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். யார் தெரியுமா இவர்கள்? என் குழந்தையே, சற்று முன் கூட உன்னிடத்தில் நல்ல பிள்ளையாக பேசிச் சென்ற ஒரு பெண். இவள் உன் வீட்டிற்கு அருகாமையில் இருந்தாலும் எப்பொழுதுமே உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களில் அதிக கவனத்தை செலுத்தக்கூடியவள். எங்கு நமக்கு தெரியாமல் இங்கு ஏதேனும் விஷயம் நடந்து விடுமா என்று துடித்து கொண்டிருப்பவள். நம்மை அறியாமல் ஒரு விஷயம் நடந்து அதனை நம்மிடத்தில் இவர்கள் சொல்லாமல் விட்டு விடுவார்களோ என்று யோசிக்கின்ற ஒரு பெண். இவள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று உன்னுடைய எதிரிகளோடு சேர்ந்து உனக்கு பல துரோகங்களை செய்தவள். ஆனாலும் இது தெரிந்தும் கூட அக்கம் பக்கத்தை வீட்டில் இருப்பவர்களிடத்தில் எப்படி நாம் துரோகத்தை வளர்த்து கொள்ள முடியும் என்று சொல்லி நீ இவர்களோடு பழக்கத்தை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கின்றாய். நான் உனக்கு எடுத்துச் சொல்லியும் அது புரியவில்லை அல்லவா? இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நான் உனக்கு தெளிவுபடுத்தியும் அது என்னவென்று உனக்கு புரியாத பொழுது பட்டுதானே திருந்த வேண்டும். இவர்கள் உன்னுடைய எதிரிகளோடு சேர்ந்து வந்து என்னிடத்தில் நின்று எப்படியாவது இவர்களை அழித்து விடுத்தா சாயப்பா, இவர்களை அழித்து விட்டால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னார்கள். உன்னையும் உன் குடும்பத்தையும் நாசமாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இவர்கள் சிரித்தாலே எங்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. இவர்கள் சிரித்தால் அதை பார்ப்பதற்கு நான் தயாராக இல்லை. உன்னை இத்தனை காலமும் நான் வணங்கி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நீ என் சாயப்பா, என் அப்பாவாக இருந்தால் இதை எனக்கு செய்துவிடு என்று அவர்களிடத்தில் அவர்கள் என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள். அடுத்த நொடியே அவர்களுக்கு மிகப்பெரிய சம்பவத்தை நான் நடத்தி கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய எதிரியின் வீட்டிலிருந்து ஒரு செய்தி நிச்சயமாக உனக்கு கிடைத்திருக்கும். அதாவது அவர்கள் குடும்பத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடந்ததாக ஒரு செய்தி உனக்கு கிடைத்திருக்கும் என்பது உண்மை என்றால் அந்த செய்திக்கு காரணமே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்த நினைத்த துன்பங்கள் தான். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அது நமக்குத்தானே மீண்டும் வரும் என்பதனை உணராமல் இவர்கள் செய்த இந்த விஷயம்தான். அதனால் நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.